ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம tenalirama kathaikal பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வெளியூருக்கு பயணம் செஞ்சுட்டு தன்னுடைய ஊருக்கு திரும்பி வந்த tenalirama தன்னுடைய ஊர் மக்கள் எல்லாரும் அங்கங்கே கூடி கூடி பேசுவதை பார்த்திருக்காரு. அதை பார்த்து ஒன்றுமே புரியாமல் திகைத்து போய் நின்றுருக்காருங்க. சரி, தன்னுடைய வீட்டுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சா அங்க பார்த்தா அவருடைய வேலைக்காரர்கள் இருவரும் அதே போல கூடி கூடி பேசிக்கிட்டு ஏதோ ஒன்றை பற்றி ஆலோசனை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்களாம். தெனாலிராமனுக்கு ஒண்ணுமே புரியலையா. என்னடா இது, ஊருக்குள்ள வந்தா மக்களும் இதே மாதிரிதான் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, நம்ம வேலைக்காரர்களும் இதே மாதிரியே பண்றாங்களே, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலைக்காரர்கள்ல ஒருவரை அழைத்து என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. டேய், உண்மையை சொல்லுடா, என்ன நடக்குதுங்க? நீங்க இருவரும் என்னை பார்த்து ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே கூடி கூடி பேசிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன விஷயம்? எனக்கு எதிராக ஏதேனும் திட்டம் தீட்டுகிறீர்களா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். வேலைக்காரன் வந்து பயந்து போய், ஐயா சாமி, அப்படிலாம் எதுவுமே இல்லை, நாங்க உங்களுக்கு எதிராக எதுவுமே திட்டம் தீட்டல, நம்ம ஊருக்கு புதியதாக வந்துள்ள அந்த வடநாட்டு வியாபாரியை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தோம் அப்படின்னு சொன்னாராம். வடநாட்டு வியாபாரியை பற்றிய பேச்சா, அது என்ன பேச்சு அப்படின்னு சொல்லி tenalirama கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த வேலைக்காரர் சொல்லியிருக்காரு, அந்த வடநாட்டு வியாபாரி இருக்கிறாரு இல்லையா, அவரு வந்து ஏதோ ஒரு பொருள் ஒண்ணு வச்சிருக்காராம், அதோட எடை என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு சொன்னா எடைக்கு எடை பொன் தருவதாக கூறியிருக்கிறார். அப்படி நம்மளால கண்டுபிடிக்க முடியாம போனா காலம் முழுவதும் அவருக்கு அடிமையா பணிவிடை செய்து வாழணுமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட தெனாலிராமனுக்கு ரொம்பவே வியப்பா இருந்துச்சாம். அது என்ன பொருள் அப்படி அவர் வைத்திருக்கிறார்? சரி, நானே நேரில் போய் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா அரசவைக்கு கிளம்பி போயிட்டாராம். அங்க போய் பார்த்தா மன்னர் கிருஷ்ணதேவராயரும் இந்த வியாபாரியினுடைய சவாலை ஏற்றுக்கொள்ளவும் முடியாமல் அதனை விட்டுவிடவும் முடியாமல் பெரும் குழப்பத்திலேயே இருந்தாராம். அரசவைக்கு வந்த தெனாலிராமனை பார்த்த மன்னருக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்திருக்கு. tenalirama, இந்த பிரச்சனைக்கான தீர்வை நீர்தான் கூற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தெனாலிராமனும் சரி மன்னரே, நானே அதற்கான விடையை கூறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியாபாரியை அழைச்சிட்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வியாபாரி கிட்ட கேட்டிருக்காரு, சரி, நீங்கள் எந்த பொருளுக்கான எடையை கூற வேண்டும் என்று சொல்கிறீர்கள், அந்த பொருள் தான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அந்த வியாபாரி மிகுந்த கர்வத்தோட பதில் சொல்லியிருக்காரு பாருங்க, நீ ஜெயித்தால் நான் உனக்கு எடைக்கு எடை பொன் தருவேன், அதுவே நான் ஜெயித்தால் காலம் முழுவதும் நீர் எனக்கு அடிமை அப்படின்னு சொன்னாராம். உடனே tenalirama அந்த வியாபாரியினுடைய நிபந்தனைக்கு நான் ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். வியாபாரியும் நானும் இந்த நிபந்தனையை ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். அதுக்கப்புறமா tenalirama கேட்டிருக்காரு, சரி இப்போதாவது சொல்லுங்கள், எந்த பொருளுக்கான எடையை நான் கூற வேண்டும்? வியாபாரி ஒரு கள்ளத்தனமான சிரிப்போட சொல்லியிருக்காரு, இதோ வீதியில் நிற்கும் எனது யானையின் எடை என்னவென்று சொல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னாராம். அவ்வளவுதான். இதை கேட்ட உடனே அந்த சபையில இருந்து எல்லாருமே அதிர்ந்து போயிட்டாங்களாம்.
என்னது, யானையை எடை போட வேண்டுமா? யானையை எந்த தராசில் வைத்து எப்படி எடை போடுவது? எல்லாத்துக்குமே பெரும் குழப்பமாகவும் அதே சமயம் சிந்திக்கவும் தொடங்கியிருக்காங்க. ஆனா tenalirama ரொம்பவே சுலபமா பதில் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, நான் இதற்கான பதிலை நாளைக்கு கூறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வீட்டிற்கே திரும்பி போயிட்டாராம். இரவு முழுவதும் தன்னுடைய மனைவி கிட்ட இந்த விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாராம். அப்போதான் அவருக்கு திடீர்னு ஒரு யோசனை தோன்றிருக்குங்க. பொழுது விடிந்ததும் மறுநாள் அந்த வியாபாரியை அழைச்சிட்டு, உங்க யானையினுடைய எடையை நான் கூறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. இதை பாக்குறதுக்காகவே மக்கள் எல்லாருமே கூடிட்டாங்களாம். tenalirama எப்படி அந்த யானையை எடை போடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு வந்திருக்காங்க. மன்னருக்கும் பெரும் ஆவலா இருந்திருக்கு. அவரும் மக்களோட சேர்ந்து ரொம்பவே ஆர்வமா பாத்துக்கிட்டு இருந்தாராம். என்னுடைய tenalirama அந்த வடநாட்டு வியாபாரி கிட்ட சொல்லியிருக்காரு, உங்க யானையினுடைய எடையை நான் இன்றே கூறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க என் கூட நதிக்கரைக்கு வரணும், கூடவே உங்க யானையையும் அழைச்சிக்கிட்டு வரணும் அப்படின்னு சொன்னாராம். நதிக்கரைக்கு எல்லாருமே போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா அந்த நதியில நின்ற ஒரு பெரிய படகுல யானையை ஏற்றி விட சொல்லியிருக்காருங்க. அதே மாதிரி யானையையும் ஏற்றி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த படகை நீரில மிதக்க விட சொல்லியிருக்காங்க. அதே போல அந்த படகும் நீர்ல மிதக்க தொடங்கியிருக்கு. அது மிதக்க தொடங்கின உடனேயே யானையினுடைய எடையை தாங்க முடியாம எப்படியும் அந்த படகு நீர்ல மூழ்கிருக்கும் இல்லையா, அந்த நீரினுடைய அளவை குறித்து வைக்க சொன்னாராம். அதுக்கப்புறமா அது கூடவே சேர்த்து ஒரு சில மரக்கட்டைகளையும் வைத்து திரும்பவும் அதை நதியில மிதக்க விட சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மிதக்கும் போது இந்த தடவை அது இன்னும் கொஞ்சம் ஆழமா மூழ்கும் இல்லையா, அந்த நீரினுடைய அளவையும் குறித்து வைக்க சொல்லியிருக்காருங்க. அதுக்கப்புறமா இப்போ இந்த மரக்கட்டைகள் எல்லாத்தையுமே தனித்தனியா எடை போட்டு பார்க்க சொல்லுங்க அரசே. அப்படி பாத்தீங்கன்னா இந்த யானையினுடைய எடை எவ்வளவு அப்படிங்கிறது தெளிவாக தெரிந்துவிடும் அப்படின்னு ரொம்பவே சுலபமா பதில் சொல்லிட்டு போயிட்டாராம் tenalirama. மன்னர் கிருஷ்ணதேவராயர் ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காருங்க. இங்க பாருங்க வியாபாரி, நீங்க சொன்ன மாதிரி எங்க tenalirama அதற்கான எடை எவ்வளவு அப்படிங்கறத சொல்லிட்டாரு. நீங்க சொன்ன மாதிரியே எடைக்கு எடை பொன்னை தாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். ஆனா tenalirama அந்த வியாபாரி கிட்ட என்ன கேட்டிருக்காரு தெரியுமா? ஐயா வியாபாரி, நீங்கள் எடைக்கு எடை பொன் தருவதாக கூறினீர்கள், ஆனால் அது யாருடைய எடை என்று கூறவே இல்லையே. அது என்னுடைய எடையா அல்லது யானையினுடைய எடையா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அவ்வளவுதான். இந்த கேள்வியை கேட்ட உடனே அந்த வியாபாரி மயங்கி கீழேயே விழுந்துட்டாராங்க. உடனே கிருஷ்ணதேவராயர் சொல்லியிருக்காரு பாருங்க, யானையின் எடைக்கு பொன் தருவதற்கு அவன் எங்கே போவான், அவனை பிடித்து சிறையில் அடைங்கள் அப்படின்னு சொன்னாராம். அது மட்டும் இல்லாம பல நாடுகள்ல பல மக்களை அடிமைப்படுத்தின இவனுக்கு இதுதான் சரியான தண்டனை அப்படின்னு வேற சொன்னாராம். அதுக்கப்புறமா tenaliramanுக்கு நிறைய பொன்னையும் பொருளையும் பரிசாக கொடுத்தாராம் மன்னர். இல்லாம வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்பதை நீ நிரூபித்து காட்டிவிட்டாய் tenalirama அப்படின்னு சொல்லி வாழ்த்தி மகிழ்ந்தாராம் மன்னர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்று மேலும் பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.